91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஸ்டாலின் கொடுத்திருக்கிற 80 lakhs votes என்கிற அந்த புது டார்கெட்டுங்க. இன்னொரு பக்கம் மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட சிலருக்கு டோஸ் விழுந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வருது. உட்கட்சியில வெளிப்பட்டிருக்கிற அந்த சில பல பஞ்சாயத்துகளை ஒட்டி அதே நேரத்துல ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தனித்தனி ஸ்கெட்சு, முக்கியமா சவுத்துக்குன்னு தனி ஒரு ரூட் மேப்பை போட்டு கொடுத்துருக்காங்க. சவுத்துக்கான முகமாக kanimozhi அவங்களையும் முன்னிறுத்த போறாங்க அப்படின்னு தகவல்கள் வருது. இதற்கு பின்னணியில அதிமுகவில் ராஜேந்திர பாலாஜியை ஒட்டியும் சில பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை வீழ்த்தணும் அப்படின்னு தான் kanimozhi அவங்க முன்னிறுத்தப்படுறாங்க அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன திட்டமிட்டு இருக்காங்க திமுகவுல? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரெட் அலர்ட் கொடுக்கும் 100 தொகுதிகள், சாட்டையை சுழற்ற தொடங்கும் ஸ்டாலின், மீண்டும் ஆட்சி மிஷன் 200. இதுதான் திமுகவுடைய ஒரே தாரக மந்திரமா இருக்கு. அதை ஒட்டி தான் திமுக தலைமையும் புது புது ஒர்க் பிளான்லாம் வகுத்து, ஃபார்முலாக்கள்லாம் வகுத்து கொடுத்து அந்த வேலைகளையும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா மதுரையில திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்ச பிறகு ராக்கெட் வேகத்துல தான் பயணிக்க தொடங்கியிருக்காங்க. அதற்கு காரணம் இல்லாமல் இல்ல, ஏன்னா முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin அவருக்கு வந்து கொண்டிருக்கிற அந்த ஷாக் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா ஒவ்வொரு துறைகளை சார்ந்தவர்களையும் அழைச்சி மீட்டிங்லாம் நடத்திட்டு இருக்காரு இல்லையா? அப்ப உளவுத்துறை அவருக்கு கொடுத்திருக்கிற முக்கியமான ரிப்போர்ட், சுமார் 4 ஆண்டு ஆட்சி காலத்துல பல்வேறு திட்டங்கள் மக்கள்கிட்ட பெருசா ரீச் ஆகல. கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோம் இல்லையா, அது மட்டும்தான் மக்கள்கிட்ட பாசிட்டிவான இமேஜை உருவாக்கி இருக்கு அப்படின்னு நெகட்டிவ் ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. 50-50ங்கிற நிலையில தான் ஆட்சி இருக்கு அப்படின்னும், ஆட்சி மீது மக்கள் மதிப்பீடு இருக்கு அப்படின்னு ஷாக் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகள் நம்ம டஃப் ஃபைட், ஏற்கனவே அவரு கிரீன் சிக்னலு இப்படிலாம் வந்து போட்டிருந்தார் இல்லையா, அதை போட்டு தானே தொகுதி வாரியாக ஒவ்வொருத்தரையும் சந்திச்சாரு நிர்வாகிகளா. அதே மாதிரி ஒரு 100 தொகுதிகள் கொஞ்சம் பின்னடைவை கொடுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ உதாரணமா சொல்லணும்னா போன தேர்தலில் ஒரு 20 தொகுதிகள்ல அதிமுக 100 வாக்குகள்ல இருந்து 5000 வாக்குகள் வரை ஒரு 20 தொகுதிகள்ல அதிமுக தோல்வியை சந்திச்சிருக்கு. ஸோ இங்கெல்லாம் தீவிரமா இப்ப களத்துல இறங்கி அதிமுக வேலை பார்க்கறாங்க. பல்வேறு சமூகங்களை சார்ந்த தலைவர்கள், அமைப்புகள், இயக்கங்கள், அப்புறம் விவசாயிகள், தொழிலாளர்கள், வணிகர்கள் அப்படின்னு அணி அணியாகவும் பிரிச்சு பிரிச்சு அவங்கள டார்கெட் பண்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஏற்கனவே இருக்கின்ற 75 தொகுதிகள் பாசிட்டிவா பாக்குறாங்க. இப்ப இந்த 20 தொகுதிகள் சேர்ந்தா 95 தொகுதிகள் வந்துருது. மக்களுடைய எதிர்ப்பு மனநிலை, ஆட்சிக்கு எதிரான மனநிலை, இதெல்லாம் சேர்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறது தான் அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் போடுகின்ற கணக்கு. அதற்கு வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி தான் திமுகவுடைய செயற்பாடுகளும் இருக்கு. இப்படியாக மட்டுமே ஒரு 100 தொகுதிகள் வீக்கா இருக்கு அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அதை ஒட்டி தான் சாட்டையை சுழற்ற தொடங்கியிருக்காரு. ரைட் அண்ட் லெஃப்ட் அந்த தொகுதியுடைய பொறுப்பாளர்கள், மண்டல அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவரையும் கூப்பிட்டு என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த ஒரு மாசத்துல இங்க டோட்டலா சேஞ்ச் இருக்கணும், பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு உத்தரவுகள் பறந்திருக்குங்க திரு mkstalin இருந்து. அதன் தொடர்ச்சியாகவே டார்கெட் 80 lakhs votes அப்படின்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது வருகின்ற தேர்தலில் புதிதாக சுமார் 80 லட்சம் வாக்காளர்கள் இந்த தேர்தலில் இணைகிறாங்க, வாக்கு செலுத்த போறாங்க. இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், அவங்களுக்கு மரபார்ந்த திமுகவுடைய அந்த கொள்கை சார்ந்த அந்த வரலாறு, அந்த திராவிட கொள்கை இதெல்லாம் பெருசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த 80 லட்சம் வாக்காளர்களை குறி வச்சுதான் புதிய கட்சிகளும் களமாறுறாங்க, அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளும் களமாறுறாங்க. அதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த கேம்பெயினை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இவங்க தொடர்ந்து போய் கேன்வாஸ் பண்றப்ப திமுகவுடைய திட்டங்கள், நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கிறப்ப நிச்சயமாக அங்கிருந்து ஒரு 30% வாக்காளர்கள் திமுக உறுப்பினர்களா சேருவாங்க. இதை ஒட்டி தான் முன்னையே ஒரு 30% வாக்காளர்கள் சேரணும், உறுப்பினர்கள் சேரணும் அப்படின்லாம் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவரும் தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 72,000 பூத் கமிட்டிகள் இருக்கு. இந்த பூத் கமிட்டிகளை இன்னும் வலுவாக்கி ஒவ்வொரு பூத் கமிட்டியை சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு பூத் கமிட்டியை சேர்ந்த உறுப்பினர்களும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வீடுகளுக்கு போய் தொடர்ந்து கேன்வாஸ் செஞ்சா இந்த 72,000 பூத்துகளை சேர்ந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களும் 80 லட்சம் வாக்காளர்களை, புதிய வாக்காளர்களை திமுக வாக்காளர்களாக மாற்ற முடியும். 2026ஐயும் தக்க வச்சுக்க முடியும், மிஷன் 200ஐயும் அடைய முடியும் அப்படின்னு கட்டளைகள் பறந்திருக்கு அறிவாலயத்திலிருந்து அப்படிங்கிறாங்க சீனியர் திமுகவுடைய லீடர்ஸ். TRB Raja versus Poondi Kalaivanan தொடரும் டெல்டா திமுக பனிப்போர். மிஷன் 200 சக்சஸ் ஆக்கணும் அப்படின்னா மக்களோடு மக்களாக நெருங்கி பழகணும் முதலமைச்சர். அதே நேரத்துல உட்கட்சியும் எல்லா மாவட்டங்களிலும் வலுவானதாக இருக்கணும். இதை மையமிட்டு தான் இப்ப ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தொகுதிகளுக்கும் ரோட் ஷோ போறாரு முதலமைச்சர் திரு mkstalin. இன்னொரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட அரசியலையும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சில அட்வைஸும் கொடுத்த வண்ணம் இருக்காரு. அதற்கேற்ற மாதிரி தான் இப்ப லேட்டஸ்டாக திருவாரூர் பயணிச்சாரு. அங்க முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய சிலையை திறந்து வச்சாரு. அதே நேரத்துல கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டருக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ நடத்துனாங்க. வழிநெடுக மக்கள் இருந்தாங்க, செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் அவரே போய் கொடுங்க நானே செல்ஃபி எடுத்து தரேன் அப்படின்னு அவர்லாம் எடுத்துக்கிட்டாரு. இது எல்லாமே ரொம்பவே பாசிட்டிவாகத்தான் அமைஞ்சது. இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பூண்டி கலைவாணன் மாஸ்க் காட்டியிருந்தாரு. இது எல்லாமே அறிவாலய தலைமைக்கு செம்ம ஹாப்பி தான். ஆனாலும் இந்த மாவட்டத்திலும் நிலவும் அந்த பனிப்போர். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அமைச்சர் திரு TRB Raja, இந்த பக்கம் மாவட்ட செயலாளர் பூண்டி திரு கலைவாணன், ரெண்டு டீமுக்கு இடையிலான அந்த பனிப்போருங்க. இது சம்பந்தமா நம்முடைய செய்தியாளர் கே குணசீலன் டிஜிட்டல்ல கட்டுரையும் எழுதியிருக்காருங்க. அவர்கிட்டயும் நிறைய சோர்ஸை சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, இங்க திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருவாரூர், நன்னிலம் இந்த 2 சட்டமன்ற தொகுதிகளில் பெருசா தலையீடு செய்யறதில்ல திரு TRB Raja அவங்களுடைய டீம். அதே போல மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி இந்த 2 சட்டமன்ற தொகுதிகள்லையும் திரு பூண்டி கலைவாணன் அவரும் அவருடைய டீமும் தலையீடு செய்ய மாட்டாங்க. ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் போலதாங்க. இதுல கட்சியில சீனியர் திருவாரூர் மாவட்ட செயலாளர் முக்கியமான ஒருத்தர் பூண்டி கலைவாணன். ஆனாலும் இளம் எம்எல்ஏ TRB ராஜாவுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. தொடக்கத்துல டெல்டா மாவட்டத்துக்கு கொடுக்கல, கலைஞருடைய மாவட்டத்துக்கே இல்லையா அப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் ராஜா அவர் டிக்கெடிக்கப்பட்டு அமைச்சரானாரு. இன்னைக்கும் அவர் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. முதலமைச்சருடைய குட் புக்லையும் இடம் பிடிச்சிருக்காரு. அந்த நேரத்திலேயே கலைவாணன் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்லாம் ஒரு விமர்சனம் இருந்தது. அப்ப முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் போனப்ப கூட எப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறது நிச்சயமா தெரியும், எல்லாமே செஞ்சு தருவோம் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருந்ததுங்க. அதை சொல்லிதான் சமாதானமும் செஞ்சிட்டு இருந்தாரு பூண்டி கலைவாணன் தன்னுடைய டீம் கிட்ட. இதுல முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் TRB Raja திறமையானவர், கலைவாணன் விசுவாசமானவர், ரெண்டு பேரையும் இந்த மாவட்டத்துல ரெண்டு கண்கள் போல அவரு பாவிச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் ஒர்க்கும் பிரிச்சு ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்கிட்டும் இருக்காரு. ஆனாலும் ரெண்டு பேருடைய டீமுடைய ஆதரவாளர்களும் இன்னமும் எதிரும் புதிருமா தான் இருந்துட்டு இருக்காங்க. சிஎம் உடைய இந்த திருவாரூர் விசிட்லயும் அது வெளிப்படவும் தவறலைங்க. சிஎம் வரவேற்று திருவாரூர் முழுக்க ஒட்டப்பட்ட போஸ்டர்கள்ல, அதாவது TRB Raja டீம் ஒட்டின போஸ்டர்கள்ல கலைவாணன் அவருடைய போட்டோ இடம்பெறல. கலைவாணன் அவங்களுடைய ஆதரவாளர்கள் ஒட்டிய போஸ்டர்ல TRB ராஜாவுடைய படம் இடம்பெறல. இப்படி ஓப்பனாகவே இந்த மாவட்டத்துல வெளிப்பட்டிருக்கு கோஷ்டி பூசல். தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல குறிப்பா டெல்டா மாவட்டத்துக்குன்னே தனி ஸ்கெட்ச் எல்லாம் போட்டிருக்காங்க பாஜகவும் அதிமுகவும். நிச்சயமா இந்த தேர்தலில் சில பல குடைச்சல்கள் வரலாம். அதை தவிர்க்கணும் அப்படின்னா ரெண்டு தரப்பும் மறுபடியும் நெருக்கமாக பயணிக்கணும். அதற்கான ஏற்பட்ட தலைமை தான் செய்யணும். இல்லைன்னா இங்க பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க இந்த மாவட்டத்தை சார்ந்த உடன்பிறப்புகள். ஸோ இப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கின்ற சில சில சலசலப்புகளையும் பனிப்போரையும் சரி செய்யவும் இன்னொரு ஒரு டீம், சீனியர்கள் அடங்கிய டீம் வந்துட்டு வேலைகள்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவல்கள் வருது அறிவாலயத்துல இருந்துங்க. rajendra balaji உள்ளிட்ட மாஜிக்களுக்கு செக். திமுகவின் சவுத் முகமா kanimozhi. டெல்டா மாவட்டங்கள்ல இப்படின்னா அடுத்து சவுத்துங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள்ல, குறிப்பா சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்கள்ல திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் வலிமையாகவே இருக்காங்க. ஆட்சியை தக்க வைக்கின்ற எம்எல்ஏக்களை இங்க பெற்றபடி இருக்காங்க. அதே நேரத்துல சவுத் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் அவங்க வீக் தாங்க. ஆனா என்ன பாசிட்டிவா இருக்குன்னா, அதிமுக சமீப காலமாக அங்க ரொம்ப வீக்கா இருக்கிறதால திமுகவால பேலன்ஸ் பண்ண முடியுது. அதுதான் நாடாளுமன்ற தேர்தல்லையும் வெளிப்பட்டது. முழுமையாக 40-40 வெற்றி அடைஞ்சாலும் சவுத்துல இருக்கின்ற பெரும்பாலான தொகுதிகளை கூட்டணிக்கும் கொடுத்துட்டாங்க திமுக.
ஆனா சட்டமன்ற தேர்தலில் அப்படி இருக்க முடியாது. சவுத்துல கணிசமான வெற்றிகளையும் பெறணும் அப்படின்னு திமுக இப்ப இருந்தே காய் நகர்த்துறாங்க. இப்ப சில டேட்டாஸ்லாம் எடுத்திருக்காங்க. இப்ப உதாரணமா சொல்லணும்னா அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 82 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னா அங்க 3 மாவட்ட செயலாளர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க. அப்புறம் சவுத்துல இருந்து ஒரு 13 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா அதுல ஒரே ஒருத்தர் தான் நாடார் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏங்க அதிமுகவில். அவரும் கூட முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய டீம்ல இப்ப இருக்காரு திரு மனோஜ் பாண்டியன். இதுதாங்க யதார்த்த நிலையா இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் சவுத்துல கூடுதலாக இப்ப கான்சென்ட்ரேட் பண்ண தொடங்கினாரு முன்னாள் அமைச்சரான திரு மாஃபாய் பாண்டியராஜன்க. நாடார் சமூக வாக்குகளை குறி வச்சும் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. சவுத்துல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான ஒரு சமுதாய வாக்குகளாக நாடார் சமூக வாக்குகளும் இருக்குங்க. அதே நேரத்துல சவுத் தமிழ்நாடு அதிமுகவில் எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான திரு rajendra balaji அவர் தான் அங்க ஆதிக்கம் செலுத்துபவராகவும் இருக்காரு. அவரை சுற்றியும் அவருக்குமே மாஃபாய் பாண்டியராஜன் அந்த டீமுக்குமே ரெண்டு டீமுக்குமே நிறைய கோஷ்டி பூசல்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar இப்படி சுத்தி சுத்தி rajendra balaji அவங்க டீமை மையமிட்டு பல குழப்படிகள் பஞ்சாயத்துகள் சவுத் அதிமுகவில் இருக்கு. ஸோ இதெல்லாம் கவனிச்சுட்டு வர திமுக இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தங்களுக்கு சாதகமாகவும் பயன்படுத்த திட்டமிட்டாங்க. அந்த வகையில தான் சவுத் தமிழ்நாடு அரசியல்ல நாடாளுமன்ற குழு தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி kanimozhi அவங்கள கூடுதலாகவும் முன்னிறுத்துறாங்க. சவுத் தமிழ்நாட்டுல முழுமையான வெற்றியை அவங்க பெற்றுத்தரணும் அப்படின்னும் கூடுதல் வேலை திட்டங்களும் அவங்களுக்கு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதாவது சமுதாய ரீதியிலான வாக்குகளையும் முழுமையாக திமுக பக்கம் கொண்டு வரணும். மேலும் தெற்குல அதிமுக பலகீனமா இருக்கு. இதை கருத்தில் கொண்டு களத்துல kanimozhi தீவிரமாக வியூகங்களை வகுத்து வேலை செஞ்சா அது முழுமையான வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அறிவாலய தலைமையுடைய ஒரு கணக்கா இருக்குங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்னு ஒரு பக்கம் அதிமுகவும் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கான ஒர்க் பிளான் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு திமுகவும் தங்களுடைய டாப் லெவல் லீடர்ஸ்க்கு ப்ளூ பிரிண்ட் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்தல் 2026னாலும் அந்த யுத்தம் இப்பவே அனல் மூட்டுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SVS கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.